மகாலட்சுமியுடைய அனுகிரகம் எங்களுக்கு வரணும். மகாலட்சுமி ஒரு க்ஷணம் எங்ககிட்ட வந்துட்டு போனால் போதும், ஒரு க்ஷணம் எங்கள் வீட்டில் வந்து அனுகிரகம் பண்ணால் போதும், நாங்கள் கொக்கோடீஸ்வரர் ஆயிடுவோம். நிறையா பேர் சம்பாதிப்பா, சேர்த்து வைக்கல. முந்தி நாங்கள் நன்னா இருந்தோம் சார், கோடீஸ்வரன் சார், ஆனால் இப்போ கஷ்டப்பட்டு இருக்கோம் சார். இடமெல்லாம் இருக்குது, ஆனால் கையில் லிக்விட்டாக கேஷ் இல்லை. எத்தனை பேர் இப்படி சொல்கிறாள் நம்ம பார்த்துருப்போம். மகாலட்சுமி வந்துட்டே இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல நிற்க மாட்டா, போயிட்டே இருப்பாளாம். எப்படி ஆள் ஒரு இடத்துல இருக்காதோ அந்த மாதிரி போயிட்டே இருப்பாள். அவள் இருக்கும்போது தக்க வச்சுக்கணும். இந்த மகாலட்சுமி பெருமாளுடைய மார்பிலேயே வீட்டு இருக்கக்கூடியவள். அவள் எப்படியெல்லாம் ஆராதனை பண்ணணும்? ஆராதனை பண்ணுறதுக்கு மகாலட்சுமியில் நிறைய வழிகள் இருக்குது. முதல்ல வீட்டினுடைய வாசப்படி, வாசப்படியை சுத்தம் பண்ணி கோலம் போட்டு விளக்கேற்றுறது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரியமானது. வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றுறது முக்கியத்துவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயிலை கட்டுறது ரொம்ப முக்கியத்துவம். வெள்ளிக்கிழமையான அந்த மாவிலையை மாற்றி விடணும், வியாழக்கிழமையை மாற்றி விடணும். அதுக்கப்புறம் வீட்டில் சந்தி வேலையில் ஆறு மணிக்கு முன்னாடியே பெருக்கி கூட்டி பெண்கள் விளக்கேற்றுறது மகத்துவத்தை கொடுக்கும். கார்த்தால நேரத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றுறது விசேஷ பலன்களை கொடுக்கும். வீட்டில் எந்திரிச்சதுக்கப்புறம் முதல்ல பின் வாசலை திறந்து அதுக்கப்புறம் முன் வாசலை திறக்கணும். எனக்கு பின் வாசல் கிடையாது அப்படின்னு சொல்கிறவா ஜன்னல் பின்னாடி இருக்கிற ஜன்னலை திறந்து அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கக்கூடிய வாசலை திறக்கும். திறக்கும்போது வரலட்சுமி வரலட்சுமி வரலட்சுமின்னு பதினோரு தடவை ஜபிக்கணும். காலையில் அந்த முதல் காற்று வருது பற்றில கதவை திறந்தோன்னு அதுதான் மகாலட்சுமி வருவா. அதுக்கப்புறம் நம்ம சமையல் அறையில் அன்னபூர்ணி லக்ஷ்மியாக இருந்துருப்பாள். சமையல் அறையில் முதல்ல தொடச்சி அதில் கோலமிட்டு தான் காத்தால சமையல் பண்ணணும். காலையில் சமையல் பண்ணும்போது முதல்ல எடுத்த உடனே பால் காய்ச்சறது ரொம்ப விசேஷம். பால் காய்ச்சறது ரொம்ப விசேஷம். காய்ச்சின பாலை இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணி மற்றவாளுக்கு கொடுக்கணும். இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணி மற்றவாளுக்கு கொடுக்கணும். மகாலட்சுமி பூஜை அப்போ தாமரைத்தண்டு திரி கடையில் கிடைக்கும். அதை வாங்கி திரியோட சேர்த்து வச்சு அழகாக நெய் தீபமாக ஏற்றுறது மகத்துவத்தை கொடுக்கும். வாரம் ஒரு முறையோ அல்லது தினம் தினமோ திரியை மாற்றுறது ரொம்ப முன்னேற்றம். அப்படி ஏற்றும் பொழுது தீபம் காமாட்சி தீபமாக இருந்ததுன்னா ஒரு தீபம், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் குத்து விளக்காக இருந்ததுன்னா அஞ்சு தீபம் ரெண்டு விளக்கு. முதல்ல கிழக்க பார்த்து ஏற்றணும், அதுலேருந்து அப்படி அழகாக ரொட்டேஷனாக கொண்டு வரணும். வலது பக்கம் இருக்கக்கூடிய ரொட்டேஷனாக, இடது பக்கமாக பண்ணக்கூடாது. நூற்றி எட்டு காசு வச்சு மகாலட்சுமிக்கு தினம் காசை பன்னீர்லேயோ தண்ணியிலையோ பால்லையோ கழுவி அந்த காசினால் குங்குமத்தை தொட்டு மகாலட்சுமியே நமக மகாலட்சுமியே நமகன்னு அவளுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த காசில் இருக்க குங்குமத்தை நெத்தியில் இட்டுக்கணும்.
மனைவி கணவருக்கு இட்டுடணும், கணவர் மனைவிக்கு இட்டுடணும். ரெண்டு பேர் சேர்ந்து உட்காந்து பூஜை பண்ணோம்னா அது தம்பதி பூஜைன்னு பாரு, விசேஷமான பூஜை. குழந்தையோட உட்காந்து பண்ணும்போது பிரம்மச்சரிய தம்பதி பூஜை. குழந்தையும் பண்ணுவார், அம்மா அப்பாவும் பண்ணுவார். அது பெரிய சக்தி உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு நமஸ்கரணம் பண்ணும். அம்பாளுக்கு ரொம்ப பிரியமானது கேசரி. அதே சமயத்தில் சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்பு வகைகளை நைவேத்தியம் பண்ணுறது. ஒன்றும் இல்லைனாலும் கல்கண்டு அவில் பொறி நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அவில் இப்படி சதா காலம் மகாலட்சுமியை சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு ஒன்பது நாள் பலன் ஒன்பது வருஷத்துக்குண்டான பலன்களாக மாறும். அப்பேற்பட்ட அனுகிரகத்தை கொண்டவர் மகாலட்சுமி. அஷ்டஸ்வரூபிணின்னு சொல்லுவா. எட்டு வகையான தேவியா இருக்கார். இந்த அஷ்டலக்ஷ்மி உங்களுக்கு வந்துருது அப்படின்னு சொன்னால் கல்வி, செல்வம், சக்தி, என்னென்ன உலகத்தில் வேண்டுமோ அத்தனை உலகத்திலையும் நீங்கள் எல்லா காரியத்தையும் ஜெயிச்சவராக மாறிடுவீர். அவ்வளோ சக்தி கொண்டவள் மகாலட்சுமி. மகாலட்சுமி ஒரு தடவை வந்துட்டா அப்படின்னு சொன்னால் அவள் வாழ்க்கையில் சுபீட்சம் வந்துடுறது. எப்பேற்பட்ட குறைகளாக இருந்தாலும் போயிடும், நிறைகள் வந்துடும். இங்கே காலையிலேருந்து கஷ்டப்படுறது அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு தானே. அதே போன்று பெண்கள், வீட்டில் பெண்கள் அம்மா, தங்கை, மனைவி, சகோதர சகோதரர் யாராக இருந்தாலும், குழந்தை யாராக இருந்தாலும் பெண்கள் அழவிடவே கூடாது. பெண்கள் மனசில் சந்தோஷமாக இருந்தாலும் மகாலட்சுமி வந்துடுவாள். அப்பேற்பட்ட அம்சங்களை கொடுக்கக்கூடியவள் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமிக்கு விரதம் இருந்து வழிபடுறவா நிறையா பேர் இருக்கா. ஆடி மாதத்தில் பார்த்துட்டோம்னா வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு கும்பிட்றதும், ஆவணியில் வர வெள்ளிக்கிழமையும், தை மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையும், நவராத்திரியில் வரக்கூடிய மகாலட்சுமியுடைய நாட்களான மூன்று நாட்களுக்கும் இப்படி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். சென்னையில் பெசன்ட் நகரில் அஷ்டலக்ஷ்மி கோயில் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். பாம்பேயில் மகாலட்சுமி, கொலகாப்பூரில் மகாலட்சுமியுடைய கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த கோயிலில் அம்பாளுடைய அலங்காரம் ரொம்ப விசேஷமான அலங்காரம். அந்த தெய்வத்தை வணங்கும் பொழுதே ரொம்ப சிறப்பு, ஒரு பெரிய அதிசயம். அந்த கோயிலுக்குள்ளே ஒரு தடவை நான் போகிறேன், அம்பாளை கும்பிட்றதுக்காக போட்டு அந்த கோயிலில் புஷ்பங்கள்லாம் போடுவா. நான் நம்மளை மாதிரி மல்லி புஷ்பம் வாசனை கிடையாது. இப்போது என் கூட மனைவி கூட சொல்கிறேன், இந்த மல்லி புஷ்பம் இங்கே வாசனையே கிடையாது பாரு, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வாசனை புஷ்பங்கள்லாம் வருது, அங்கெல்லாம் அம்பாள்கிட்ட வச்சு எடுத்து கொடுக்கும்போதே ஒரு பெரிய நறுமணமாக இருக்கும்னு சொல்கிறேன். பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, அந்த அர்ச்சகர் அம்பாள்கிட்டேருந்து ஒரு புஷ்பத்தை எடுத்து கொடுக்குறார். அந்த பூ நம்ம தமிழகத்திலேருந்து யாரோ கொண்டு வந்து போட்டிருக்கா, மல்லிப்பூ வாசனை புஷ்பம். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு க்ஷணத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், உடனே அம்பாள் அனுகிரகம் பண்ணுறான். அப்பேற்பட்ட அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவள் அம்பிகை. அந்த அம்பிகையை வேண்டும் பொழுது அஷ்டலக்ஷ்மி சாம்ராஜ்ய நித்திய நிவாசக, எல்லா விதமான அனுகிரகத்தையும் தருவாள் மகாலட்சுமின்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள், தனம் தந்து கல்வி தந்து ஒரு நாளும் தளர்வரியா மனம் தந்து தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லவை எல்லாம் அன்பர் என்பவருக்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று சொல்லி பிரார்த்தனை செய்து வணங்கி மகாலட்சுமியினுடைய பூர்ணமான அனுகிரகம் பெற வேண்டி மீண்டும் பக்தி மகத்துவம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷகலாத்ன மகேஷ். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நன்றி.